நாட்டினுடைய பிரதமர் மோடி எப்படி வெறும் வாயிலே வடை சுட்டு இருக்காரோ, இங்க தமிழ்நாட்டுல ஒருத்தர் வடை சுட்டு இருக்காருன்னா அது யாருன்னா
விஜய் வந்து என் கட்சியில சேர்ந்தா அவருக்கு வந்து நான் துணை முதல்வர் பதவி கொடுப்பேன் கூட்டணி இருந்தா அப்படின்னு சொல்றாரு. இதை எப்படி நம்ம பார்க்கலாம் இதை?
அவர் சீட்டை தேய்ச்சிட்டு ஓட்டை பிரிச்சுட்டு இருக்கிற வேலையை செய்யறாரு. அவர் ஓட்டு பிரிக்கிறதுனால யாருக்கு லாபம்னா, யார் ஜெயிக்க கூடாதோ அவன் ஜெயிக்கிறான், யார் தோக்கணுமோ. seeman எந்த காலத்திலையும் அந்த அதிகார வர்க்கத்துக்கு வரவே முடியாது சார். ஆபாசத்தினுடைய இன்னொரு மறு வடிவம் தான் seeman. அவர் வீட்டுல மெஷின் வச்சு என்ற அளவுக்கு பணங்கள் கைப்பற்றப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேல கரன்சி எடுத்தாங்க. உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்ததுன்னு சொன்னாங்க. உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்து என்ன பெரிய அதிகார வர்க்கமா வச்சிருக்கீங்க, ஆட்சியாளர்களா நீங்க? உளவுத்துறை எப்படி உங்ககிட்ட ரிப்போர்ட் கொடுக்கும்? அவரை பகச்சிக்கிட்டு நீங்க வெளியில போய் நின்னீங்கன்னா உங்க பையன் மேல இருக்கிற ஊழல் கேஸ் எல்லாம் ஏற்கனவே இருக்கு, சிபிஐ கேஸ் எல்லாம், அதெல்லாம் தோண்டி எடுப்பாங்க. சும்மா கொடுப்பாங்களா விருதெல்லாம் ஒன்றிய அரசு? அதுவும் பாஜக யாருக்காவது ஒருத்தர் கொடுக்குதுன்னா சும்மா அவங்க கொடுக்குது. சத்தியமா ஆதாயம் இல்லாம அவங்க இறங்க மாட்டாங்க சார். போரால் பாதிக்கப்பட்டு தன்னுடைய கணவனை வீர மரணத்துக்கு பலி கொடுத்த ஒரு பொண்ணுக்கு தான் வாழ்க்கை கொடுப்பேன்னு சொன்னாரு. இப்ப யார கல்யாணம் பண்ணிருக்காரு?
இப்ப மற்ற கட்சிகளோட நிலைப்பாடு வந்து என்னவா இருக்கும் சார்? இந்த தேமுதிக, பாமக.
மற்ற கட்சினா எந்த கட்சி? தேமுதிக இப்ப இல்லைங்க, கழுதை தெரிஞ்சு கட்டரும்பாய் போச்சு. நீங்க வந்து தேமுதிக உண்மையிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய அதிகார பலமாக வரவேண்டிய கட்சி, வந்திருக்க வேண்டிய கட்சி. அது vijayakanth இருந்த காலத்திலே அதோட வீழ்ச்சி அவரே பார்த்துட்டார். காரணம் என்னன்னா, அவர் எடுத்த முன்னெடுப்புகள்ல நியாயமா ஆரம்பத்துல கரெக்டா முன்னெடுத்தார். அப்புறம் அவங்க ஒய்ஃபும் அவனோட மச்சான கட்சிக்குள்ள வந்த பிறகு அந்த கட்சி வந்து வீணா போச்சு. இப்போ அந்த அம்மா நினைக்கிறாங்க என்னன்னா, கேப்டனுடைய மறைவுக்கு பின்னாடி அந்த இரங்கலுக்கு வந்த லட்சோப லட்சம் மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க அந்த அந்த அன்னைக்கே புதைச்சி சில ஈரம் காய்வதற்கு முன்னாடி 15 லட்சம் மக்கள் வந்ததா உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்ததுன்னு சொன்னாங்க. உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்து நீ என்ன பெரிய அதிகார வர்க்கமா வச்சிருக்கீங்க, ஆட்சியாளர்களா நீங்க? உளவுத்துறை எப்படி உங்ககிட்ட ரிப்போர்ட் கொடுக்கும்? எதை சொல்றீங்க? அப்ப யாருக்கு நீங்க வந்து சூசகமா ஒரு பாயிண்ட் சொன்னீங்க? பாத்தியா இத்தனை லட்சம் பேர் ஏன்டா இருக்கான், பார்லிமெண்ட் தேர்தல நான் சொல்ற மாதிரி என் கூட கூட்டணி வைன்னு சொல்றதானே வரீங்க நீங்க. கேப்டன் என்கிற அந்த மனிதருக்கு அந்த நான் வந்து ரொம்ப ராயல் சல்யூட் பண்றேன். என்ன நான் பழகி இருக்கேன் கேப்டனோட, எனக்கு அவரை பத்தி தெரியும், அவர் குணநலன் தெரியும், ஒரு மிகச்சிறந்த நேர்மையான மனுஷன், காசுக்கு ஆசைப்படாத ஆள், கரெக்ட். ஆனா அவர் பேரை வச்சுக்கிட்டு இருக்க நீங்க யாரும் அப்படி இல்லையே, பணம் காசுக்கு மட்டும் தானே போறீங்க. எந்த காலத்திலும் இனிமே நீங்க ஜெயிக்க வாய்ப்பே கிடையாது. தேமுதிக இனிமே வெற்றி பெற வாய்ப்பே இல்லை, அதற்கான சாத்தியமே இல்லை. சோ அதனால அந்த கட்சிக்கு ஜெயிச்சாலும் ஒண்ணுதான், தோத்தாலும் ஒண்ணுதான். அவங்களுக்கு எந்த, ஏன்னா எதை இழப்பதற்கு ஏதாவது வெற்றி பெற்று வச்சிருக்கிறத விட்டா தானே சார் அவங்களுக்கு இழப்பு. உடனே எதுவுமே இல்லையே, கிடைத்தால் லாபம், அதுக்கும் வாய்ப்பு இல்லை. அங்க போயிருச்சு அவங்களுடைய விஷயம். நீங்க அவங்க வந்து பாஜகவோட தான் கூட்டணி வைப்பாங்க. அந்த அடிப்படையில தான் நீங்க கேப்டனுக்கு விருது எல்லாம் கொடுத்துருக்காங்க. சும்மா கொடுப்பாங்களா விருதெல்லாம் ஒன்றிய அரசு? அதுவும் பாஜக யாருக்காவது ஒருத்தர் கொடுக்குதுன்னா சும்மா கொடுக்குது. சத்தியமா ஆதாயம் இல்லாம அவங்க இறங்க மாட்டாங்க சார். அப்படிப்பட்டவர்கள் அந்த அடிப்படையில இப்ப தேமுதிகவே அவங்க தான் வச்சிருக்கா, கைப்பற்றி வச்சிருக்காங்க. ஆனா ஓட்டு சதவீதம் கணக்கு போட்டு பாருங்க, 11% 10% மேல வச்சிருந்தாரு vijayakanth இருந்த காலகட்டத்துல.
0.0.
இப்போ ரொம்ப இறங்கி ரொம்ப 0.1 கூட இல்ல, அப்போ போச்சு மொத்தமா. சோ அந்த விட்டுருங்க. பாமக காலத்துக்கும் இனிமே பாஜகவுடைய அடிவரடியா தான் இருக்கும். மாற்றம் முன்னேற்றம்லாம் தூக்கி குப்பையில போட்டாங்க அவங்க, இனி வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பாஜக வந்து நீ அவரை பகச்சிக்கிட்டு நீங்க வெளியில போய் நின்னீங்கன்னா உங்க பையன் மேல இருக்கிற ஊழல் கேஸ் எல்லாம் ஏற்கனவே இருக்கு, சிபிஐ கேஸ் எல்லாம், அதெல்லாம் தோண்டி எடுப்பாங்க. அவர் வந்து அமைச்சரா இருந்தார் இல்லையா, சுகாதார அமைச்சரா இருக்கும்போது ஏற்பட்ட பல்வேறு சிக்கல்கள், அந்த அப்ளிகேஷன் கொடுத்து நம்ம வந்து பர்மிஷன், மருத்துவக் கல்லூரி கொடுத்த பர்மிஷன்ல எத்தனை கோடிகள் கைமாறிச்சுன்னு புகார் இருக்குல்ல, குற்றச்சாட்டு இருக்குல்ல. ஏன்னா அப்படி கேதன் தேசாயின்னு ஒருத்தர் இருந்தார் இவருடைய ஆட்சி காலத்துல. இவர் அமைச்சரா இருக்கும்போது அவர் தான் அந்த மெடிக்கல் டிபார்ட்மெண்டோட ஹெட்டா இருந்தாரு. அவர் வீட்டுல மெஷின் வச்சு என்ற அளவுக்கு பணங்கள் கைப்பற்றப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேல கரன்சி எடுத்தாங்க. பல மணி நேரம் அதை வந்து பணங்களை எண்ணாங்க. அவ்வளவு கிலோ கணக்கான நகைகளை கைப்பற்றினாங்க. ஆனா அந்த ஆள் மேல இது வரைக்கும் எந்த நடவடிக்கை இல்ல. இவர் இவருக்கு அதாவது தன்னுடைய கீழே வேலை பார்த்த ஒருத்தர் வீட்லயே அத்தனை ஆயிரம் கோடி எடுக்க முடியுது பணம். அவருக்கு மேல அதிகாரியா இருந்தது யாரு? சுப்பீரியர் அமைச்சரா இருந்தது anbumani ராமதாஸ். அப்ப இவரு நிலைமை. அதனால இவர் கண்டிப்பாக பாஜகவுக்கு தான் போய் வந்து விசிறி வீச முடியும். மாற்றம் முன்னேற்றம் சொல்லிட்டே இருக்க வேண்டியதுதான். ஒரு மாற்றம் வரப்போதுல ஒரு முன்னேற்றம் வரதில்ல. ஒண்ணு மட்டும் நடந்திருக்காங்க, ஒரு மாற்றம் நடந்திருக்கு. நம்ம காலத்துக்கு இருந்த பாவம் மணி, GK மணியை வந்து துரத்தி விட்டுட்டு தலைவர் பதவியிலும் தூக்கி வெளியே போட்டுட்டு இவர் தலைவர் ஆயிட்டார்.
GK
அந்த மாற்றம் மட்டும் தான் நடந்திருக்கு. ஒரு முன்னேற்றம் நடந்திருக்கு. ஆனா முன்னேற்றம் நடந்திருக்கு. அப்ப இவர் என்ன சொன்னாரு? யானோ என் மகனோ இந்த பொறுப்பு வரமாட்டோம், வந்தா முச்சந்தில நின்று சாட்டையால் அடிங்கன்னு சொன்னார் ராமதாஸ். அதை தூக்கி தூரமா முன்னேற்றி தள்ளி விட்டுட்டு பையனுக்கு வந்து அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்தாரு. இப்ப தலைவர் பதவியும் கொடுத்துட்டாரு. தன் மகனை வந்து நல்லவனா காட்டுவார் மக்கள் முன்னாடி, அவன் தான் படிச்ச அறிவாளி அப்படின்னு காட்டுவாரு. ஆனா மகன் மகன்னு சொன்ன காடு வெட்டி குருவை ரவுடியா காட்டியிருக்காரு. எல்லார்கிட்டயும் அவரை எப்படி காட்டியிருக்காரு? சமூகத்துல ஒரு பெரிய ஒரு அட்ராசிட்டி பார்ட்டியா நீ காடு வெட்டிய குருவை காமிச்சு தானே நீங்க வந்து ஓட்டு வாங்குனீங்க. அந்த சமூகத்து மக்களுக்கு அது புரிஞ்சுக்கிறதுக்கு எவ்வளவு காலமாயிருக்கு. இப்பதான் சார் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் 23 தொகுதியில 4-5 தொகுதி தான் ஜெயிக்க வச்சிருக்காங்க. அது கூட நீங்க வந்து அதிமுக பலத்தால தான் ஜெயிச்சிருக்கீங்க. மத்த எல்லா தொகுதியிலும் டெபாசிட் போயிருச்சு உங்களுக்கு. அப்ப உங்க செல்வாக்கு உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்க ஜெயிச்சிருக்கணும் இல்ல. பாமகவோட நிலைமை அதுதான். அவங்க வச்சிருந்த வாக்கு சதவீதம் சரிஞ்சு போச்சு. வேற யார் இருக்காங்க சொல்ற அளவுக்கு? யாருமே கிடையாது.
சார் இப்ப seeman இருக்கார்ல சார், seeman வந்து எப்பவுமே சொல்லுவாரு, எனக்கு வந்து கூட்டணி இல்லாம தான் தனியா நிப்பேன் அப்படின்னு சொல்லி. இப்ப விஜய் வந்து அரசியலுக்கு வர்றாரு. அப்ப இப்ப என்ன சொல்றாருன்னா, விஜய் வந்து என் கட்சியில சேர்ந்தா அவருக்கு வந்து நான் துணை முதல்வர் பதவி கொடுப்பேன் கூட்டணி இருந்தா அப்படின்னு சொல்றாரு. இதை எப்படி நம்ம பார்க்கலாம்? இதை
பதவி ஆசை எல்லாருக்கும் கண்ணை மறைக்குது. இங்கேயே அடிபட்டு போயிட்டாரு. அண்ணன் அண்ணன் சொல்லுவாரு, இவர் சொல்லுவார் தம்பி, என்னுடைய தம்பி அப்படின்னு, நான் தான் அண்ணன் சொல்லுவார் இல்லையா? சீமானுக்கு இந்த அதிகாரம் வைக்கணும், ஆட்சியை பிடிக்கணும், ஆட்சி நடத்துற தகுதி இருக்கான்னு கேட்டா ஒரு விளக்கண்ணையும் கிடையாதுங்க. வாயிலே வடை சுட. இன்னொரு தமிழ்நா, அதாவது நாட்டினுடைய பிரதமர் மோடி எப்படி வெறும் வாயிலே வடை சுட்டு இருக்காரோ, இங்க தமிழ்நாட்டுல ஒருத்தர் வடை சுட்டு இருக்காருன்னா அது யாருன்னா seeman மட்டும்தான். அவர் வந்து இது வரைக்கும் அவர் சொன்ன எதுவுமே இங்க நடக்கவே இல்லை. அவர் என்ன சொன்னாரு? நான் வந்து பெரிய லெவல்ல நான் எனக்கான அங்கீகாரம் வேணும். 10 வருஷமா அந்த வந்து கட்சி நடத்திட்டு இருக்காருங்க. 10 வருஷமா மக்கள்கிட்ட போய் சொல்லிக்கிட்டே இருக்காரு, பயங்கரமா பேசிட்டு இருக்காரு, வீராவசமா பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா அவர் பேசுற கொள்கையில அவர் உறுதியா இருக்காருன்னா இல்லையே. அவர் சொல்றாரு, நான் வந்து திருமணம் செய்தால் ஒரு இலங்கையில விதவை பெண்ணை தான் திருமணம் செய்வேன். ஏன் இலங்கையில விதவை பெண்ணை திருமணம் செய்வேன் அப்படின்னு கேட்டா, போரால் பாதிக்கப்பட்டு தன்னுடைய கணவனை வீர மரணத்துக்கு பலி கொடுத்த ஒரு பொண்ணுக்கு தான் வாழ்க்கை கொடுப்பேன்னு சொன்னாரு. இப்ப யார கல்யாணம் பண்ணிருக்காரு?
கயல்விழி.
கயல்விழி. கயல்விழி யாரு? காளிமுத்தோட மகள். அப்ப அடிப்படையில உங்க கட்சிக்கு பேரு என்ன? naam thamizhar katchi. கயல்விழி அடிப்படையில யாரு? ஒரு தெலுங்கர்.
இல்லைங்க.
அவரை நீங்க வந்து கட்சியோட பொறுப்பு கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க. நான் கூட அந்த பொதுக்குழுல ஒரு லேடி பேசுனாங்க, அதை பார்த்தேன். அதாவது கட்சிக்கு வந்து பொதுச் செயலாளர் பதவிக்கு ஒரு பெண் தான் வர வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் முன்மொழிறாங்க. இன்னொரு ஒரு பெண் பேசுறாங்க. ஆஹா பரவாயில்லையே அப்படின்ட்டு இந்த எங்க அக்கா காளியம்மாள்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க, ஆண் சீமான்னு சொல்லுவாங்க அவங்கள. எங்க போனாலும் பயங்கர ஆவேசமா பேசிக்கிட்டு இருப்பாங்க. இவர் மாதிரியே கையை தூக்கி தூக்கி பேசிட்டு இருப்பாங்க. நான் நினைச்சேன் பரவாயில்ல, இப்படி பேசி பேசி அந்த அம்மாவுக்கு பொதுச் செயலாளர் பதவி கிடைக்க போது போல இருக்குன்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா தான் தெரியுது, தான் பொண்டாட்டிக்காக ஒரு சீனை கிரியேட் பண்றாரு. கிரியேட் பண்ணி ஒரு அங்க பொதுக்குழு ஒரு தீர்மானத்துக்கு ஒரு பிளான் போடுறாரு. இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, கட்சி திறந்து வைக்கிறாங்க போய் கயல்விழி. கயல்விழி யார் சார்? சீமானுடைய மனைவி என்ற ஒரு அந்தஸ்தை தவிர ஒண்ணும் கிடையாது. கட்சியில உங்களுக்கு என்ன வேலை இருக்கு, நீங்க போய் எப்படி கட்சி அலுவலகம் திறப்பீங்க அப்படின்னு எல்லாரும் கேக்குறாங்க. கேட்கும் போது பதிலே கிடையாது. அப்ப நீங்க வாய்க்கிழியே பேசுறீங்க வாரிசு அரசியலை பத்தி, நீ பண்றது என்னது? seeman எந்த காலத்திலையும் அந்த அதிகார வர்க்கத்துக்கு வரவே முடியாது சார். ஆபாசத்தினுடைய இன்னொரு மறு வடிவம் தான் seeman. அவரெல்லாம் இந்த தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவா புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட ஜெயிக்க விட மாட்டேங்கிறாங்க. விவசாயி சின்னத்தை வச்சுட்டு ஊரை ஏமாத்திட்டு இருக்காரு. எங்க இருந்து காசு வருது சீமானுக்கு? திரள்நிதி தாரியர்னு கேட்கிறாரு. கேட்டா நான் ஊருக்கெல்லாம் நல்லது செய்ய போறேன்னு பொண்டாட்டிக்கு 35 லட்சம் 40 லட்சம் கார் வாங்கி கொடுக்குறாரு. இதுக்கு பேர் தான் திரள் நிதி வசூல் பண்றதா? உலக தமிழர்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க seeman யாருன்னு. சீமானுக்கெல்லாம் அதிகார விஷயத்திற்கு வாய்ப்பே இல்லை. அவரும் பாஜகவுக்கு நான் B Team இல்லைன்னு சொல்லிக்கிட்டு பாஜக சொல்ற விஷயத்தான் செய்யறது. பாஜக ரெண்டு வேலை செய்யுங்க, நான் எல்லா இடங்களையும் குறிப்பிடுறது தான். ரெண்டு வேலை செய்யும். ஒண்ணு, நேரா நீங்க என்னை பார்த்து பேசுற மாதிரி நான் நீங்க என்னுடைய நண்பர்னு சொல்லி உங்களை அடையாளப்படுத்துவேன். இவர் யார் தெரியுமா, என்னுடைய நண்பர் அப்படின்ட்டு. அப்ப ஊரே பார்க்கும், ஓஹோ இவர் தான் பாஜகவுடைய நண்பர் போல இருக்குன்னு. உங்களை ஓட ஓட விரட்டிடும். பாஜகவுக்கு இங்க வேலை இல்லையே, அப்ப நண்பர் வந்தா நண்பருக்கும் வேலை இல்லை. அதுதான் அதிமுக அடி வாங்கினது. ஆனா அப்படியே பின்னாடி வந்து நாங்க எங்களுக்கும் பாஜக ஒட்டும் இல்லை உரமும் இல்லைன்னு சொல்லிட்டு உள்ளேயே இருந்து குழி பறிச்சிட்டு இருப்பாங்க. அந்த வேலையை தான் seeman செஞ்சிட்டு இருக்காரு. 10 வருஷமா அவர் சீட்டை தேய்ச்சிட்டு ஓட்டை பிரிச்சுட்டு இருக்கிற வேலையை செய்யறாரு. அவர் ஓட்டு பிரிக்கிறதுனால யாருக்கு லாபம்னா, யார் ஜெயிக்க கூடாதோ அவன் ஜெயிக்கிறான், யார் தோக்கணுமோ அவன் வந்து ஜெயிச்சுக்கிட்டு இருக்கான். இதுதான் நடந்துகிட்டு இருக்கீங்க. அதனாலதான் சொல்றேன், seeman நாங்க மூன்றாவது பெரிய கட்சின்னு சொன்னாலும் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட அதிகார வரம்பை பிடிப்பதற்கான எந்த தகுதியும் சீமானுக்கு மக்கள் வழங்க மாட்டாங்க.